நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரிஸான எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே இரவு பகல் பார்க்காம வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா 6 மாசத்துல இந்த ப்ராஜெக்டை நாங்கள் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே அவங்க ஒர்க்கர்ஸ் கிட்ட கேட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுமே நம்பிக்கையோட இப்போ போயிருக்கிறாங்க. அந்த வேலையை நல்ல விதமாக முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வீட்லையுமே சாரதா, பாட்டி, கங்கா அவங்களுமே அப்செட்டாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஜயோட பாட்டியுமே சாரதாவை பார்த்து பேசுறாங்க. என் பேரனுக்கு எவ்வளோ பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம். அவன் ஆஃபீஸ் பிரச்சனையை கூட பார்க்காம உங்க குடும்பத்துக்காக தான் ஓடி ஓடி உழைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால கங்கா, பாட்டி, அவங்க அம்மா 3 பேருமே ரொம்பவே அப்செட்டா இருக்கிறாங்க. ரூமை விட்டு கூட வெளியில வரல, அவங்களால சாப்பிடக்கூட முடியல. என்னால எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறேன். அந்த வீட்டுக்கு போனா கூட இந்த முத்துமலர் திரும்பவும் நம்ம பின்னாடியே வந்துருவாளே, நம்ம என்ன தாண்டி பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ குமரன் தம்பி இருந்தாரு அப்படின்னு சொன்னா குமரன் தம்பியை உன்னை கூட்டிட்டு போக சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப தாத்தா தான் வராங்க. பாட்டி சொல்றதை நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காத, உனக்கு ஒரு அம்மா இருந்தா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா சாரதா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், நான் சாப்பாடை இங்கேயே கொண்டு வந்துடுறேன், இங்க இருந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப சாரதா, கங்கா, பாட்டி 3 பேருமே ரொம்ப அப்செட்டா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே அடுத்ததா இப்ப காவேரிக்கு வளகாப்பு நல்ல விதமா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி, தாத்தா, சித்தி 3 பேருமே முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை இப்ப சபையில எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. விஜய் பயங்கரமா ஹாப்பி ஆகுறாங்க. ஆனா சாரதாவோட குடும்பம் எல்லாருமே ரொம்ப அப்செட்டா இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.